Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil தொலைக்காட்சியில பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் பிக் பாஸ் சீசன் எயிட். உலகநாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கின பிக் பாஸ் செவன் நிகழ்ச்சியில யாருமே எதிர்பாராத போட்டியாளரா உள்ள வந்தவங்க விசித்ரா. இவங்க ஃபைனலிஸ்ட்ல ஒருத்தவங்க இருப்பாங்கன்னு ரசிகர்கள் நினைச்ச நேரத்துல தொண்ணூத்தி எட்டாவது நாள்லயே வெளியேறிட்டாங்க. பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறமா அடுத்தடுத்த படங்களை நடிப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா தன்னுடைய பிள்ளைகள் கணவரை பாத்துக்கிறதுல ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. பிரபல நடிகர் ஒருத்தரை பத்தி விசித்ரா பேசினது அப்போ ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்தது. இந்த நிலையில விசித்ரா இப்போ பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியில கலந்துட்டு விளையாடிட்டு இருக்கக்கூடிய பிரபலங்கள்ல டாப் போட்டியாளர்கள் யார் யார் அப்படின்றத ஓப்பனா பேசியிருக்காங்க. அந்த வகையில நாலாவது இடத்தை டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல வெற்றி பெற்று நேரடியா முதல் ஃபைனலிஸ்டா இருக்கக்கூடிய ரயானுக்கு கொடுத்திருக்காங்க. ரயான் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விளையாட்டை விளையாடுறதாகவும் அவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர். மூன்றாவது இடத்தை ஜாக்லின் பிடிப்பாங்க. எப்படியான சவால்கள் வந்தாலும் நேரடியா சமாளிக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு இருக்கு. இரண்டாவது இடத்தை முத்துக்குமரன் பிடிப்பார். விளையாட்டுடைய கவனம் மக்களை ஈர்த்திருக்கு. ஒரு தெளிவான மனிதர். இவர்கள் லிஸ்ட்ல வந்து வின்னராக தீபக் தெரிவு செய்யப்படுவார். ஏன்னா அவருக்கு மக்கள் ஆதரவு, மற்றவங்களை மரியாதை நடத்தக்கூடிய திறனும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ விளையாடிட்டு இருக்கக்கூடிய போட்டிகள்ல சௌந்தர்யா, விஷால், அருண் பிரசாத் இவங்களுக்கு இடம் கொடுக்கல. அவங்களுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு ரசிகர்கள் கருத்துக்களை தெரிவித்துட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.